யோ கடைக்காரரே.
என்னம்மா, என்ன வேணும்?
6 இட்லி கொடு.
ஆ சரிம்மா.
ஒரு இட்லி எவ்வளோ?
6 ரூபாமா.
அதோ அங்க இருக்க சின்ன இட்லி எல்லாம் எவ்வளோ?
சின்னது பெருசுன்னெலாம் இல்லம்மா, நம்ம கடையில இருக்க எல்லா இட்லியுமே 6 ரூபா தான்.
அட, எல்லா இட்லியுமே 6 ரூபா தானா? அப்போ நான் 6 ரூபா கொடுக்கறேன், மொத்த இட்லியையும் எனக்கே கட்டி கொடுத்துரு.
ஆடுறத மொத நிப்பாட்டுமா, விலைவாசி ஏறி போய் கிடக்குது. உனக்கு பூரா இட்லியையும் 6 ரூபாய்க்கு கொடுப்பாங்க போ. ஒரு இட்லி 6 ரூபா. வேணுமா வேணாமா?
வேணும்.
அப்போ எத்தனை இட்லி வேணும்?
6 இட்லி கொடு.
ஆ சரிம்மா. ஏமா சாப்பிட்றதுக்குங்களா இல்ல பார்சலா?
சாப்பிட்றதுக்கு தான்.
ஆ சரிங்கம்மா.
பார்சலு.
ஏமா சாப்பிட்றதுக்கு தானே கேட்டீங்க?
ஆமையா.
அப்புறம் பார்சலுங்கிறீங்க?
ஆமையா, சாப்பிட்றதுக்கு தான் பார்சல்.
ஷோபா, ஏமா முடியலம்மா.
உனக்கு முடியலன்னு உன் மண்டைய பார்த்தாலே தெரியுதே. அப்புறம் எதுக்கு நீ வேற தேவையில்லாம உன் வாயை திறந்து சொல்ற? அது சரி, உனக்கு முடியலன்னு என்கிட்ட எதுக்காக சொல்ற? நான் என்ன உன்னை மாப்பிள்ளை பார்க்கவா வந்திருக்கேன்?
ஐயோ அம்மா, அது இல்லம்மா.
ஒருவேளை இப்படி இருக்குமோ? நான் அழகா நீட்டா பேண்ட் சட்டையெல்லாம் போட்டிருக்கதால நீ என்ன டாக்டர்னு நினைச்சிட்ட போல. அதனாலதான் முடி கொட்டுற பிரச்சனைக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்குமான்னு என்கிட்ட கேட்க நினைச்சிருக்க, அப்படித்தானே?
ஐயோ ஏமோ, தயவு செஞ்சு சொல்லுமா, இட்லி இப்போ சாப்பிட்றதுக்கு வேணுமா இல்ல பார்சல் வேணுமா?
ஐயோ, எத்தனை தடவை இந்த முட்டா பயலுக்கு சொல்றது. யோ, இப்போ சாப்பிட்றதுக்கு தான்யா பார்சல்.
ஐயோ, மறுபடியும் குழப்புறாளே. ஏமோ, என் உயிரை எடுக்கத்தான் நீ வந்தியா?
ஆமையா, ஆமா, நான் கூலிப்பட தலைவி, உன் உயிரை எடுக்க வந்தேன். ஆளையும் மூஞ்சியையும் பாரு.
இங்க பாருமா, காலங்காத்தாலேயே என்ன கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத, மரியாதையா ஓடி போயிரு.
நான் ஓடி போவேன் இல்ல நடந்து போவேன். நீ யாரா குட்ட பயலே அத சொல்றதுக்கு?
இங்க பாரு, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னேன்னு வையி, இட்லி பாத்திரத்துல இருக்க சுடுதண்ணியை எடுத்து உன் மூஞ்சில ஊத்திருவேன், ஜாக்கிரத.
How dare you speak like this to me? You know who am me?
அம்மியா? என்ன பேசுறா இவ?
I good from family. My family, mother, father, daughter, all are decent family. My mother uncle working police department at police station.
நிஜமாலுமா உங்க அம்மாவும் மாமாவும் போலீஸா இருக்காங்களா? பெரிய இடம்தான் போல் இருக்குது.
ஒடே ஃபுல், எங்க அம்மாவும் மாமாவும் போலீஸா இல்ல.
அப்புறம்?
என்னோட தாய் மாமா தான் போலீஸா இருக்காருன்னு சொன்னேன்.
அப்படிங்களாமா? ஓ, தாய் மாமாவுக்கு இங்கிலீஷ்ல மதர் அங்கிளா? மன்னிச்சிடுங்கம்மா, எனக்கு முடியும் வளரல, அறிவும் வளரல. இங்கிலீஷ்ல நீங்க பேசுற அழக பார்த்து அப்படியே மெய் மறந்து நின்னுட்டேன் மேடம். படிச்சவக படிச்சவக தான், என்ன.
ஆமா, இங்கிலீஷ்ல பேசுறீங்க, மாமா வேற போலீஸுங்கிறீங்க. இட்லிய உங்களுக்கு நான் சும்மாவே கொடுக்கறேன் மேடம்.
அப்படி வா வலிக்கு.
நான் உங்களுக்கு பார்சலே கட்டி கொடுத்துட்றேன் மேடம்.
நானும் உன்கிட்ட ரொம்ப நேரமா பார்சல் தாயா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? ஆனா நீங்க இப்போ சாப்பிடுறதுக்குன்னு தானே சொன்னீங்க.
பின்ன பார்சலை வாங்கிட்டு போய் இப்போ காலையில சாப்பிடாம பின்ன ராத்திரிக்கா சாப்பிடுவாங்க?
ஓ, நீங்க அப்படி சொன்னீங்களா? எனக்கு தான் விளங்கல போல. மேடம், நீங்க இங்கிலீஷ் பேசுற அழகுக்காகவே உங்களுக்கு இட்லிய ஓசியா கொடுக்கலாம்.
Thank you thank you.
Excuse me madam.
ம்.
Sorry for the disturbance. இந்த அட்ரஸ் கொஞ்சம் எங்க இருக்குன்னு பார்த்து சொல்லுங்களேன்.
என்ன இங்கிலீஷ்ல எழுதியிருக்கு?
ஆமா மேடம், இங்கிலீஷ்ல தான் எழுதியிருக்கு. கொஞ்சம் இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும்ல?
ஆ, அது வந்து
யார பார்த்து இங்கிலீஷ் தெரியுமான்னு கேக்குறீங்க? மேடம் வாயை திறந்தாங்கன்னு வைங்க, இங்கிலீஷ் அருவி அருவியா கொட்டும்.
ஐயோ, இந்த ஆளு வேற ஒத்து ஊதுறான். நான் இங்கிலீஷ் பேசின அழகுல தான் எனக்கு இட்லிய ஓசிலேயே கட்டி கொடுக்குறேன்னு சொன்னான். எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்கிற விஷயம் இட்லி கடைக்காரனுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், மானம் மரியாதை எல்லாம் போயிரும். இப்போ என்ன பண்றது? இந்த அட்ரஸ் எதுவா இருந்தா நமக்கு என்ன? இந்த ஆளு அங்கிட்டு இங்கிட்டுன்னு எங்கிட்டாவது போ சொல்லி இங்க இருந்து அனுப்பிடலாம்.
மேடம் சொல்றீங்களா?
ஆ, மொத இப்படி நேரா போய் ஸ்ட்ரெயிட்ல திரும்புங்க.
என்ன?
ஒன்னத்தாயா, நேரா போய் ஸ்ட்ரெயிட்ல திரும்பு, அப்புறம் ரைட் சைடுல திரும்பணும், அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு திரும்பணும். நீ கேட்ட அட்ரஸ் அங்கதான் இருக்கு, போ.
என்ன தம்பி விளங்குச்சுங்களா? யோ, இந்த பொம்பளைக்கு தான் இங்கிலீஷ் தெரியும்னு சொன்னியா? ஆமாங்க. உனக்கு இங்கிலீஷ் தெரியாததால இவ பேசுறது உனக்கு வேணா இங்கிலீஷா தெரிஞ்சிருக்கலாம்.
என்னையா சொல்ற?
பின்ன என்னம்மா, நேரா போய் ஸ்ட்ரெயிட்ல திரும்ப சொல்ற, லெஃப்ட்ல போகணும்னு சொல்லிட்டு ரைட்டு கைய காமிக்கிற, ரைட்ல போகணும்னு சொல்லிட்டு லெஃப்ட் கைய காமிக்கிற, பேண்ட் சட்டையெல்லாம் போட்டிருக்கியே, அதனால படிச்ச பொம்பளைன்னு நினைச்சேன். ச்சே, தெரியலனா தெரியலன்னு மொதையே சொல்லிருக்கணும். அதை விட்டுட்டு என் டைமை வேற வேஸ்ட் பண்ணிட்ட.
உடச்சி போ. இன்னைக்கு யாரு மூஞ்சில முழிச்சேனே தெரியல, காலையில இருந்து வாங்கி கட்டிக்கிட்டே இருக்கேன்.
யாரம்மா ஏமாத்த பாக்குற? மரியாதை அங்கிருந்து ஓடி போயிரு, இல்ல செருப்பு பிஞ்சு போயிரும்.
ஆ?
போறியா இல்லையா?
போறேன் போறேன்.
தர்த்தரம் புடிச்சவ. இவ வந்த நேரம் கடைக்கு ஒரு ஆள் கூட வரல. என்ன பொம்பளையோ.
அடியே லீலா. என்ன அத்தை? பாவம் நம்ம மருமவ ஒத்தால எத்தனை வேலையத்தான் செய்வான்னு. என் துணிய நானே என் கையால வாஷிங் மிஷின்ல துவைச்சேன்.
என்ன கையால வாஷிங் மிஷின்ல துவைச்சாலாம்ல? துணிய மிஷின்ல போட்டு ஸ்விட்ச் ஆன் பண்றதெல்லாம் ஒரு வேலையாடி கிளவி. என்னடி ஏதோ முணங்குறாப்புல இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை. அதான பார்த்தேன். ஆமா, இப்போ எதுக்கு அத்தை கோவமா இருக்கீங்க? துணிய நான் கஷ்டப்பட்டு துவைச்சிருக்கேன். சரி, காய போடுற வேலையவாவது உன்ன செய்ய சொன்னா துணிய காய போடாமையே வச்சிருக்கிற? அத்தை, நேத்து காய போடலான்னு தான் நினைச்சேன். எது, சாம்பார்லயா? கிழவிக்கு இந்த வயசுலயும் குசும்ப பாரு. எத்த இல்ல அத்த, உங்க துணிய காய போடலான்னு தான் நினைச்சேன். ஆனா மழை பெஞ்சுச்சு அத்த, அதான் காய போடல. மழை பெஞ்சா துணிய காய போடக்கூடாதுன்னு முக ஸ்டாலின் சட்டம் போட்டிருக்கிறாரா என்ன? அத்த, அவர் பேரு முக ஸ்டாலின் இல்ல, மு க ஸ்டாலின். நீங்க என்னடானா முக்கா காலு அரங்குறீங்க. அப்படியே அரைஞ்சனா பாரு.
என்னம்மா ஆச்சு? ஏன் இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
எல்லாம் இதோ நிக்கிறாள்ல உன் பொண்டாட்டி, அவளாலதான்டா.
என்னம்மா ஆச்சு?
அடே, நேத்து என் கையால துணியெல்லாம் வாஷிங் மிஷின்ல துவைச்சேன். காய போடுறதுக்கு உன் பொண்டாட்டி கிட்ட சொன்னேன். அவ வீம்புக்குனே என் துணிய காய போடாம வச்சிருக்கிறா. இப்போ எனக்கு மாத்திக்க துணியே இல்ல.
என்னடி இது?
ஏங்க, நேத்து பூரா மழைங்க. மழையில போய் எப்படி துணிய காய போடுறது? அத சொன்னா உங்க அம்மா புரிஞ்சுக்காம முட்டாள்தனமா பேசுறாங்க.
மழை பெஞ்சிச்சு சரி, நீ கொடைய புடிச்சிட்டாவது போய் காய போட்டிருக்கணும்ல.
நீயும் ஒரு முட்டாள் தானா? அது சரி, முட்டாள் பெத்தது முட்டாளா இல்லாம பின்ன அறிவாளியாவா இருக்கும்?
உனக்கு எவ்ளோ தைரியம், எங்க அம்மாவையே முட்டாளுங்கிறியா?
என்னையா எட்டி உதைக்கிற? என்ன உதைச்ச உன் காலு கை விளங்காம தான் போகும். உங்க ஆத்தா பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடுற. நீயும் உங்க ஆயும் மதியம் சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்கன்னு நானும் பாக்குறேன்.
என்னடி ரோட்ல நின்னு கத்திக்கிட்டு இருக்க? இதோ வரேன்டி.
இவன் வாரதுக்குள்ள ரோசாலி அக்கா வீட்டுக்கு ஓடி போயிடலாம்.
லீலாக்கா, தண்ணி இருக்கா?
சொம்பு இங்கதான் இருக்கு.
அப்போ சரி. ரொம்ப பசிக்கா, ஒண்ணுமே சாப்பிடல. அதான் பக்கத்துல இருக்க இட்லி கடைக்கு போய் இட்லி வாங்கிட்டு வந்தேன். லீலாக்கா, அந்த செம்பை எடுங்க.
எடுத்துட்டேன்டி.
எடுத்து நீங்களே வச்சிருந்தா எப்படி? என்கிட்ட கொடுங்க. எனக்கு விக்கல் எடுத்துக்கிட்டே இருக்கு, பாத்துக்கிட்டே இருக்கீங்க. செம்ப சீக்கிரம் இப்படி கொடுங்க. லீலாக்கா, என்ன இது?
பார்த்தா தெரியல, சொம்பு.
இது சொம்புன்னு எனக்கும் தெரியும், ஆனா உள்ள தண்ணி இல்லையே.
நான் எப்ப தண்ணி இருக்குன்னு உன்கிட்ட சொன்னேன்? செம்பு இருக்குன்னு தான் சொன்னேன். தண்ணி இருக்குன்னு நான் சொல்லவே இல்ல. உனக்கு தண்ணி வேணும்னா போய் மொண்டு குடி போ.
ஒருத்தி விக்கி இங்க செத்துக்கிட்டு இருக்கா, அப்பையும் கிண்டல் பேச்சுதானா? நானே போய் மோந்துக்கிறேன்.
ஏண்டி அம்சு, இப்படியும் அவதி அவதியா சாப்பிடுவாங்க?
என்னக்கா பண்றது, பயங்கர பசியா இருந்துச்சுக்கா.
ஏன் வீட்ல ஒண்ணும் ஆக்கலையா?
இல்லக்கா, வீட்ல இருந்த பழைய சோத்த தாளிச்சு பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டுட்டேன். நான் இட்லிய வாங்கி சாப்பிட்டுக்கலான்னு அரச மரத்துக்கு பக்கத்துல ஒரு தள்ளு வண்டியில இட்லி வித்துக்கிட்டு இருக்கான்ல, அவன்கிட்ட இட்லி நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதான் அங்க போய் வாங்கலான்னு போனா
அவன் இட்லி இல்லன்ட்டானா?
எனக்கு இல்லன்ட்டான்.
உனக்கு இல்லன்ட்டானா? ஏன் ரோசாலி அக்கா, ஏன்னு உங்களுக்கு தெரியாதா? எக்கோ, இவ வாய வச்சுக்கிட்டு ஏதாவது பேசி இருப்பா, அதான் அவன் இட்லி தரமாட்டேன்னு சொல்லிருப்பான். சும்மா இரேண்டி லீலா, எப்ப பாரு அம்சையே குறை சொல்லிக்கிட்டு இருக்க.
ரோசாலி அக்கா, லீலாக்கா சொல்றது உண்மைதான். என் வாயால தான் அவன் தரமாட்டேன்ட்டான்.
அதான பார்த்தேன். லீலா, நம்ம தெருவுல யாரு வீட்லயோ சண்டை போல் இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சண்டை சத்தம் கேட்டுச்சு. வீட்ல வேலை இருந்ததுனால எட்டி பார்க்கல. ஆமா, யாருக்கும் யாருக்கும் சண்டை? என்னடி கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதில் சொல்ல மாட்டேங்கிற. யாருக்கும் யாருக்கும் சண்டை? எனக்கும் என் புருஷனுக்கும் தாக்கா சண்டை.
ஓஹோ அப்படியா? சண்டைய போட்டுட்டு வந்துட்டு இங்க வந்து சோகமா உக்காந்துருக்கீங்களா? ச்சே, அந்த கண்கொள்ளா காட்சிய நான் பார்க்காம இட்லி வாங்க போயிட்டேனே.
எக்கோ, இவள பேசாம இருக்க சொல்லுங்க. நானே வயித்தெரிச்சல்ல வந்து உக்காந்துருக்கிறேன். என்னதாண்டி சண்டை? என் மாமியா நேத்து துணிய துவைச்சாக்கா, அத என்ன காய போட சொல்லியிருந்தா. நேத்து மழை பெஞ்சிச்சுல்லக்கா, அதனால காய போடாம வச்சிருந்தேன். அதுக்கு என் மாமியாவும் புருஷனும் அந்த பேச்சு பேசுனாங்க. மழை பெய்யறப்ப துணியை எப்படிக்கா காய போட முடியும்? அத சொன்னதுக்கு என் புருஷங்காரன் கொடைய புடிச்சிட்டு போய் காய போடுங்கிறான். என்ன முட்டாளா இருப்பானுங்க போல. அத சொன்னதுக்கு தாக்கா என்னை எட்டி உதைச்சிட்டேன். இதெல்லாம் ஒரு காரணமா? இதுக்கா உன் மாமியாக்காரி உன்கிட்ட சண்டை போட்டா? ஆமாக்கா, அவ மகளை வீட்டை விட்டு அனுப்பிட்டேன்ல, அந்த காண்டுதான். சரி சரி, வயசான அம்மா தானே, கொஞ்சம் பொறுத்து போ. சரிங்கடி, பிளட் டெஸ்ட் கொடுக்கணும், நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ லீலா. என்னக்கா? சண்டை போட்டேங்கிற, அப்ப கண்டிப்பா எதுவும் சாப்பிட்டிருக்க மாட்ட. உனக்கு பசிச்சுச்சுன்னா மகா உள்ளதான் இருக்கா, ரெண்டு தோசைய ஊத்தி தர சொல்லி தின்னு. ஆ சரிக்கா, நான் போயிட்டு வந்துடுறேன். ஹலோ பிரீத்திகா. ஆ அண்ணி, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன், எடுக்கல, அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். அத்தை சுகர் டெஸ்ட் எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. ஓ அப்படியா, சரிங்க அண்ணி, அம்மா வந்ததும் மறக்காம எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க. அப்புறம் அண்ணி, உங்கள்ட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும். என்ன? விஜயோட அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துட்டாங்க. எப்படியும் இன்னும் 2-3 மாசத்துல அவருக்கு கல்யாணம் ஆயிரும். அதுக்கப்புறம் விஜய் எங்க கல்யாணத்தை பத்தி வீட்ல பேசுறேன்னு சொல்லிருக்காரு. என்னன்னு சொல்றது பிரீத்திகா, உங்க அம்மா உன் கல்யாணத்தை பத்தி தான் வீட்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. இத உன்கிட்ட சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஹலோ அண்ணி, நான் பேசுறது கேக்குதா? ஆ கேக்குது பிரீத்திகா, சொல்லு. அதான் அண்ணி, விஜயோட அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிட்டா போதும். அதுக்கப்புறம் விஜய் அவங்க அம்மா கிட்ட சொல்லி என்ன பொண்ணு கேட்க வருவாரு. அவங்களா வந்து பொண்ணு கேட்டா அம்மாவும் சம்மதிப்பாங்க. எங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கும் அண்ணி. இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. இங்க நடக்கிற விஷயம் மட்டும் உனக்கு தெரிஞ்சுச்சுன்னு வையே, உன் நிம்மதியெல்லாம் பறந்து போயிடும். என்ன அண்ணி எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க? நீ சொல்றதெல்லாம் கேட்க சந்தோஷமா தான் இருக்கு பிரீத்திகா. சரி, நான் போனை வைக்கிறேன். சரிங்க அண்ணி. நல்ல வேலையா போனை வச்சுட்டேன். இல்லைனா நானே ஏதாவது உளறினாலும் உளறி இருப்பேன். பிரீத்திகா நிம்மதியா இருக்கேன்னு சொல்றா. ஆனா இங்க நடக்கிற விஷயம் மட்டும் அவளுக்கு தெரிஞ்சுச்சு, இருக்கிற நிம்மதியும் அவளுக்கு போயிரும்.
லீலாக்கா, எனக்கும் கவலையாத்தான் இருக்கு.
பாத்தியா பாத்தியா, என் கஷ்டத்தை சொன்னதும் நீயே கவலைப்படுற.
சீச்சி, நான் ஒன்னும் உங்களை நினைச்சு கவலைப்படல. உங்க வீட்ல சண்டை நடந்ததையும் நான் பார்க்கல. உங்க வீட்டுக்காரர் உங்களை எட்டி உதச்சாருன்னு சொன்னீங்கல்ல, அதையும் நான் பார்க்கல. அத மட்டும் பார்த்திருந்தா கண்ணுக்கு குளிர்ச்சியா நல்லா இருந்திருக்கும். அத நினைச்சுதான் கவலைப்படுறேன்.
நீ எல்லாம் விளங்கவே மாட்டடி. அடுத்த வீட்டு சண்டைய பாக்குறதுக்கு இப்படி ஆடி அலைவாங்க.
இத யாரு சொல்றது? நம்ம தெருவுல எங்க சண்டை வந்தாலும் மொத ஆளா முந்திக்கிட்டு போய் நீங்க தான் நிப்பீங்க. பால்காரன் வந்தா ஒரு எட்டு எனக்கும் சொல்லுங்கக்கான்னு எத்தனை தடவை சொல்லிருக்கேன். ஆனா நீங்க ஒரு தடவை கூட சொன்னதே இல்ல. ஆனா தெருவுல எங்கேயாவது சண்டை நடந்தா போதும், ஒவ்வொரு வீட்டு கதவையா தட்டி தகவல் சொல்லிட்டுல போவீங்க.
உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? மகா எங்க? ஆளையே காணா. மகா, இதோ வரேன்க்கா. அட, நீங்க எப்ப வந்தீங்க?
நல்லா கேட்டப்போ நாங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
ஆமாமா மகா. அப்படியாக்கா, எனக்கு தெரியல. இப்ப பிரீத்திகா வேற ஃபோன் பண்ணிருந்தா, அதான் அவகிட்ட பேசிட்டு வந்தேன். சரி சரி. அப்புறம் அக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பிரீத்திகாவுக்கு மறுபடியும் ஒரு வரன் அமைஞ்சிருக்கு. என்ன, மீண்டும் மீண்டுமா? ஆமாக்கா. மகா, நீ ஒன்னும் கவலைப்படாத. எப்படியும் ரோசாலி அக்கா வத்தலும் தொத்தலுமா தான் பாத்திருப்பாங்க. நாம ஈஸியா கலட்டி விட்டுறலாம். அதான்க்கா இல்ல, நான் கூட மாப்பிள்ள போட்டோவை பார்த்தேன். அவரு அழகாதான் இருந்தாரு. பேங்க்ல வேலை பாக்குறாராம். பார்த்தா நல்லவராட்ட தான் தெரியறாரு. ஐயோ,
அப்போ இந்த தடவை பிரீத்திகாவை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம்.
அதானே, பிரீத்திகாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்காது போலயேமா. அது சரி, இந்த விஷயம் பிரீத்திகாவுக்கு தெரியுமா? எக்ஸாம் முடிஞ்சதும் சொல்லிக்கலான்னு அத்தை சொன்னாங்க. எனக்கும் அதான் சரின்னு பட்டுச்சு. அதனால நானும் எதுவும் சொல்லல.
இந்த பெத்தவங்கெல்லாம் ஏன் தான் இப்படி இருக்காங்களோ?
அப்படி சொல்லு. பெத்தவங்கள்ட்ட சொல்லாம கொள்ளாம ஓடி போனா ஏன் சொல்லாம ஓடி போயிட்டா?
என்கிட்ட சொல்லி இருந்தா நானே அவ ஆசைப்பட்டவனோட கல்யாணத்தை பண்ணி வச்சிருப்பேன்னு சொல்லுவாங்க. இதே வீட்ல சொன்னா அடி தடியில இறங்கி அவசர அவசரமா பிடிக்காத பையனுக்கு கட்டி வச்சிடுறாங்க. பெத்தவங்களும் பிள்ளைங்க மனச புரிஞ்சுக்கணுமா இல்லையா? ஆமாக்கா, பிரீத்திகா விஜய் கல்யாணத்தை அந்த கடவுள் தான் நடத்தி வைக்கணும்.